வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 27வது பாசுரம் அக்கார வடிசல் பண்ணுறோம் இன்றைக்கி. இந்த வருஷம் நம்ம யூகேயில் பண்ணுறோம் இதை. அரை கப் பச்சரிசி, 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு, ரெண்டையும் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அரை கப் அரிசிக்கு 3 பங்கு வெல்லம், அதாவது 1.5 கப் வெல்லம், 2 பங்கு நெய், அதாவது 1 கப் நெய். இதை தவிர நம்ம முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் எல்லாம் தயார். முதல்ல வெண்கல பானையில் 2 டீஸ்பூன் நெய் விட்டு ஊற வச்ச அரிசி பருப்பை சாட்டே பண்ணுறோம். லேசாக அதை வதக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து 3.5 கப்பு பால், பால்லே தான் வேக விடுறோம். இதை உங்களுக்கு தேவைன்னா இன்னமும் அடிஷ்னலாக நீங்கள் பால் சேர்த்துக்கலாம். ஆனால் குறைச்ச தீயில வச்சா சட்டுன்னு வெந்துடும் அது. இப்போ 1.5 கப் வெல்லத்தை ஒரு அரை கப் தண்ணீர் விட்டு அதை இளம் பாகாக அதை கொதிக்க வச்சு இருத்து எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம சாதம் பருப்பு நல்ல குழைய வெந்திருக்கணும். ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து வெல்லத்தை அதில் சேர்க்கணும். வெல்லம் சேர்ந்தப்புறம் சாதம் வேகாது. இப்போ அரிசி பருப்பு நல்ல மையாக வந்துட்டு இந்த வெள்ளைப்பாகும் பாருங்கள், தேன் மாதிரி இருக்குது பார்த்தாக்க. இதை நம்ம அதில் இப்போ சேர்க்கலாம். இப்போ அடுப்பை நிறுத்திட்டே நம்ம சேர்க்கலாம். வெண்கல பானையில் சூடு இருக்கும். ஸோ நம்ம இது எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன் சேர்க்கணும். ஏலக்காய், பச்சை கற்பூரம் அதெல்லாமும் பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இது வந்து வெள்ளைப்பாகை நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கிளறி கொடுக்கணும். நெய்யையும் கொஞ்சம் நம்ம செய்யும்போதே விட்டோம் முதல்ல. மீதி நெய்யை நம்ம உருக்கி தயாராக வச்சுருக்கோம். இப்போ முந்திரி, திராட்சை, பாதாம் அதெல்லாம் நம்ம நெய்யில் வறுத்து அதில் போட்டுட்டோம். பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி, அதையும் ஜாதிக்காய் பொடி எல்லாம் போட்டோம் நம்ம. இப்போ இந்த 1 கப் நெய்யில் எவ்வளோ மிச்சம் இருக்கோ அதையும் நம்ம இதில் சேர்த்துடுறோம். இது வந்து மேலே நம்ம விட்ட உடனே அப்படியே அந்த சூட்டில் வந்து ஒன்று போல் அது பளபளன்னு ஆண்டாள் சொன்ன பாசுரம் மாதிரியே இருக்குது. அதில் உள்ள மாதிரியே நமக்கு அக்கார வடிசல் வந்திருக்கு. நம்ம பூஜை பண்ணி வீட்டில் இருக்கிற குழந்தைகள், பெரியவங்க எல்லாருக்கும் நம்ம அதை கொடுக்குறோம். எல்லாரும் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்பாக இருக்கணும்.